உங்கள் SBI bank அக்கௌண்ட்டோட UPI டிரான்சாக்ஷனை எப்படி Enable மற்றும் Disable பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். UPI அப்படின்றது NPCI, அதாவது National Payment Corporation of India அப்படின்ற நிறுவனத்தால் நிர்வகிக்கப்படும் ஒரு உடனடி பணப்பரிமாற்ற முறை. இந்த UPI வசதியை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து எளிமையாக டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். அதாவது ரீசார்ஜ் பண்ணுறது, பில் பே பண்ணுறது, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது மற்றும் பேலன்ஸ் செக் பண்ணுறது போன்ற பல்வேறு டிரான்சாக்ஷன்ஸை UPIயை யூஸ் பண்ணி எளிமையாக பண்ண முடியும். கூகுள் பே, ஃபோன்பே போன்ற ஆப்ஸ் எல்லாம் இந்த UPI பேமெண்ட்டை பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகுது. அதாவது நம்மளோட வாழ்க்கையில் நாம் தினசரி யூஸ் பண்ணுற கூகுள் பே, ஃபோன்பே போன்ற ஆப்ஸ் மூலமாக பண்ணுற எல்லா டிரான்சாக்ஷனுமே இந்த UPIயை பேஸ் பண்ணி தான் செய்யப்படுது. சப்போஸ் இந்த UPI payment system இல்லை அப்படின்னா QR கோடை ஸ்கேன் பண்ணி பே பண்ணுறது, மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது போன்ற எந்த டிரான்சாக்ஷனையும் பண்ண முடியாது. பெரும்பாலும் எல்லா பேங்க்ஸுமே இந்த UPI பேமெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால எல்லா பேங்க் அக்கௌண்ட்டையும் UPI ஆப்ஸில் ஆட் பண்ணி டிரான்சாக்ஷன்ஸை பண்ண முடியும். SBI bank வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை ஹை செக்யூர் பண்ணுறதுக்காக UPI வசதியை Enable மற்றும் Disable பண்ணுற ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. நீங்கள் UPI வசதியை Disable பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கூகுள் பே, ஃபோன்பே போன்ற UPI apps மூலமாக உங்கள் SBI அக்கௌண்ட்டில் எந்த டிரான்சாக்ஷனையும் பண்ண முடியாது. நீங்கள் மறுபடியும் UPI வசதியை எப்போ Enable பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களால் கூகுள் பே, ஃபோன்பே ஆப்ஸ் மூலமாக டிரான்சாக்ஷன்ஸை பண்ண முடியும். இப்போது SBI bank அக்கௌண்ட்டில் UPI ஆப்ஷனை எப்படி Enable மற்றும் Disable பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி அதில் SBI login அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்டில் பார்த்தீங்கன்னா SBIயோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து கண்டினியூ டு லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் SBIயோட நெட் பேங்கிங் பேஜ் ஓப்பன் ஆகும். சப்போஸ் நீங்கள் இன்னும் நெட் பேங்கிங்கை ஓப்பன் பண்ணலை அப்படின்னா SBI net பேங்கிங்கை ஆன்லைன் மூலமாக எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, அதுக்கான வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பாருங்கள். இப்போது உங்கள் நெட் பேங்கிங்கோட யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு அது கீழே கேப்ஸா இருக்கும், அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணிவிட்டு லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வரும். அந்த OTP நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட நெட் பேங்கிங் ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா my account and profile அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கடைசியில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டிசபிள் அக்கௌண்ட்ஸ் ஃபார் UPI அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ப்ரொஃபைல் பாஸ்வேர்ட் கேட்கும். இந்த இடத்துல வந்து உங்கள் ப்ரொஃபைல் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பருக்கு UPI வசதியை Disable பண்ண போறீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரை சூஸ் பண்ணணும். இங்கே டிஃபால்ட்டாகவே உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வந்து செலக்ட் ஆயிருக்கும். இப்போது சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Disable அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட UPI வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக Disable ஆகிடும். அதுக்கான மெசேஜ் வந்து இந்த இடத்துல தெரியும். இப்போ கூகுள் பே, ஃபோன்பே போன்ற UPI apps மூலமாக உங்களோட SBI அக்கௌண்ட்டில் எந்த டிரான்சாக்ஷனையும் பண்ண முடியாது. நீங்கள் ஃபோன்பே, கூகுள் பே போன்ற UPI apps மூலமாக மணி டிரான்ஸ்ஃபர் பண்ண ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. அதுக்கு பதிலாக your bank has blocked or frozen your account, please contact your branch for more information அப்படின்ற மெசேஜ் வரும். நீங்கள் மறுபடியும் UPI ஆப்ஷனை எப்போ Enable பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்கள் SBI bank அக்கௌண்ட்ல இருந்து UPI apps மூலமாக மணி டிரான்ஸ்ஃபரை பண்ண முடியும். இப்போ SBI bank அக்கௌண்ட்டில் UPI வசதியை மறுபடியும் எப்படி Enable பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போதைக்கு நீங்கள் நெட் பேங்கிங் மூலமாக UPI ஆப்ஷனை Enable பண்ண முடியாது. அப்படின்னா UPI வசதியை வேற எப்படி Enable பண்ணுறது அப்படின்னா உங்களோட மொபைலில் yono lite அப்படின்ற ஆப்பை ஓப்பன் பண்ணுங்க. அதில் உங்களோட பின் நம்பர் அல்லது யூசர் நேம் பாஸ்வேர்டை டைப் பண்ணி லாகின் பண்ணுங்க. சப்போஸ் உங்கள் மொபைலில் yono lite அப்படின்ற ஆப் இல்லை அப்படின்னா அதை பிளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுங்க. நீங்கள் yono lite ஆப்பை லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து சர்ச் பண்ணுற ஒரு ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து UPI transfer அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணதுக்கப்புறம் UPI transfer அப்படின்ற பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா Enable Disable UPI அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ப்ரொஃபைல் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட் பண்ணுங்க. சப்மிட் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Enable UPI account அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணிக்கோங்க. அடுத்து கடைசியாக சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. அடுத்து கன்ஃபார்ம் பண்ண சொல்லி கேட்கும். இதில் கன்ஃபார்மை கிளிக் பண்ணுங்க. அடுத்த பேஜில் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வரும். அந்த OTP நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. இப்போ UPI வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக Enable ஆகிடும். அதுக்கான கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து இந்த இடத்துல தெரியும். இப்போ பழையபடி UPI apps மூலமா SBI bank அக்கௌண்ட்ல டிரான்சாக்ஷன்ஸை பண்ண முடியும். இந்த வீடியோவில் வந்து SBI bank அக்கௌண்ட்ல UPI ஆப்ஷனை எப்படி Enable மற்றும் Disable பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.